அனைவருக்கும் வணக்கம். Welcome to World Village Cookery channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம இன்னைக்கு செய்ய போற ஒரு ஸ்பெஷல் டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரவா இட்லி. ரவா இட்லி பொதுவாக நம்ம வீட்டில் செய்கிற டிஷ் இல்லை, நிறைய பேர் வீட்டில் செய்ய மாட்டாங்க, ஹோட்டலில் போனால் விரும்பி சாப்பிடுவோம். ரவா இட்லிக்கு ரொம்ப ஃபேமஸான ஹோட்டலுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இல்லைங்க, பெங்களூரில் ஒரு எம்டிஆர்னு ஒரு ஹோட்டல் இருக்குது. ரொம்ப பழமையான ஹோட்டலு. அந்த ஹோட்டலில் கிடைக்கிற ரவா இட்லி ரொம்ப உலக பிரசித்தம் பெற்றது. அங்கே கிடைக்கிற சட்னி சாம்பாரோட அந்த ரவா இட்லியை சாப்பிட்டிங்கன்னா வேற லெவல் அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி ரத்னா கேஃப் சாம்பார் இட்லிக்கு ரொம்ப ஃபேமஸோ அதே மாதிரி ரவா இட்லிக்கு எம்டிஆர் ஹோட்டலு ரொம்ப ஃபேமஸ். அவங்க ரெடிமிக்ஸ் கூட எம்டிஆர் ரவா இட்லி ரெடிமிக்ஸ்னு அதை விற்கிறாங்க. அதே மாதிரியான ரவா இட்லி வீட்டில் எப்படி செய்யறதுன்னா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கூடவே ஒரு kara chutney, சூப்பரான ஒரு கார சட்னியும் சேர்த்து செஞ்சு சாப்பிட போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் எப்போயாச்சும் பெங்களூருக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அங்கே போகும்போது இந்த எம்டிஆர் ஹோட்டலில் இந்த ரவா இட்லி ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த எம்டிஆர் ஹோட்டலில் இருக்கிற டேஸ்ட்டோட ரவா இட்லி வீட்டில் எப்படி செய்யுதுன்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு இரநூறு கிராம் ரவா எடுத்திருக்கேன், இரநூறு எம்எல் தயிர் எடுத்திருக்கேன், ஒரு கேரட் துருவி எடுத்திருக்கோம், சின்ன துட்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி பொடியாக நறுக்கி எடுத்துன்னு வந்திருக்கோம். இதையெல்லாம் சேர்த்து தான் நம்ம ரவா இட்லி செய்யறதுக்கான ஒரு மிக்ஸு ரெடி பண்ண போகிறோம். நம்ம ரெடிமேட் மிக்ஸு யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இதுவே சூப்பராக செம சாஃப்டாக செம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். வானலியை எடுத்து அடுப்பில் வச்சிடுவோம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். காஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த ஒரு கப்பு ரவை ஒரு கப்பு தயிர் ஊற்றி ரெடி பண்ணோம் அப்படின்னா ஒரு எட்டுலேருந்து ஒம்பது இட்லி வரும். ஸோ ஒம்பது முந்திரியை எடுத்து நான் நெய்யில் நல்லா பொன்னிறம் வரா மாதிரி வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து அந்த ரவா இட்லியை கார்னிஷ் பண்ணுறதுக்கு, அலங்காரம் பண்ணுறதுக்காக இந்த முந்திரி நம்மளுக்கு யூஸ் ஆகும். இப்போ அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, கால் ஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம்.
இது எல்லாம் நல்லா ஓரளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறம் ஒரு மூணு முந்திரியை நல்லா நான் பொடி பண்ணி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வறுத்ததுக்கு அப்புறம் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க நறுக்கி வச்சிருக்க இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலையை இதோட சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ நம்ம அந்த இரநூறு கிராம் ரவையை இந்த மிக்சரில் சேர்த்து நல்லா பொறுமையாக குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் ஒரு கோல்டன் கலருக்கு அந்த ரவை வர்ற வரைக்கும் பொறுமையாக அடிப்பிடிக்காத அளவுக்கு, கலர் மாறாத அளவுக்கு பொறுமையாக இந்த ரவையை நல்லா வறுக்கணுங்க. இந்த வறுக்கிறதுல தான் மேட்ரே இருக்குது. நீங்கள் பார்த்து பொறுமையாக நெருப்பை கொஞ்சம் கம்மியாக வச்சிக்கின்னு ஒரு நிமிஷம் கூட ஒரு செகண்ட் கூட இந்தாண்ட அந்தாண்ட போகக்கூடாது. அப்படி போயிட்டு இப்படி வர்றதுக்குள்ளே தீஞ்சிரும், கருப்பாயிடும். அதெல்லாம் கருப்பாகாத அளவுக்கு பொறுமையாக அழகாக கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்குங்க. இது ஓரளவுக்கு வறுக்க வறுப்பட்ட ஆரம்பிச்ச உடனேயே இந்த ரவையிலேருந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். சூப்பராக இருக்கும் அந்த வாசனை. இந்த நெய், ரவை, இந்த கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்புலாம் சேர்ந்தா மாதிரி ஒரு வாசனை இருக்கும். சூப்பராக இருக்கும் அந்த வாசனை. அந்த வாசனை வரும்போதே போதும் அப்படின்ற மாதிரி நமக்கே தோணும். இப்போ பாருங்க, கலர் வந்து ஒரு கோல்டன் கலர் வந்துச்சு இல்லையா? இப்போ நம்ம இதை இறக்கிக்குவோம். இறக்கிட்டு வேற பாத்திரத்துக்கு உடனே மாற்றிடணும். மாற்றிட்டு நல்லா ஆற வைக்கணும். ஆறுனதுக்கு அப்புறம் தான் இதோட நம்ம தயிர் சேர்க்கணும். சுட சுட இருக்கும் போது தயிர் சேர்க்கக்கூடாது. ஸோ உடனே நம்ம வேற பாத்திரத்தில் மாற்றிடணும். வானல்லையே வச்சோம்னா தீஞ்சிரும், கலர் மாறிடும். ஸோ இது ஆறுற நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த ரவா இட்லிக்கு தேவையான ஒரு அந்த kara chutney சொன்னோம் இல்லையா, அந்த சட்னியை ரெடி பண்ணிடுவோம். ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஆறு காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஓரளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கணும். இந்த சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு பத்து பல்லு பூண்டு இதோட சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு புளியும் இதோட சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் ஒரே ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதோட சேர்த்துக்கலாம். ஸோ வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகா, தக்காளி எல்லாமே நல்லா வதங்கணும்.
இப்போ இந்த சட்னிக்கு தேவையான உப்பை இதோட சேர்த்து ஓரளவுக்கு லேசாக ஃப்ரை பண்ணிவிட்டு இதை இறக்கி ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். போதும், இந்த அளவுக்கு வதங்கினா இறக்கிக்கலாம். இப்போது நம்ம ரெடி பண்ண அந்த மிக்சர் ஓரளவுக்கு ஆறிடுச்சு. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க இரநூறு எம்எல் தயிர் இதோட சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த மிக்சருக்கு தேவையான உப்பை இதோட சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும். இதை நல்லா இது மாதிரி கிளறி விட்டுட்டு கொஞ்சம் தேவைன்னா கொஞ்சம் தண்ணி போட்டுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வைக்கணும். பத்து நிமிஷம் ஊறிச்சு அப்படின்னா இந்த தயிர் சேர்த்ததுனால இந்த மாவு லேசாக புளிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம இட்லி ரெடி பண்ணோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக வரும் இந்த இட்லி. இந்த நேரத்தில் நம்ம இப்போது சட்னிக்கு ரெடி பண்ணோம்ல, அதுலேருந்து அந்த காஞ்ச மிளகாவும் புளியும் சேர்த்து முதல்ல மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அரை அரைச்சிப்போம். அதுக்கப்புறம் வெங்காயம் பூண்டு தக்காளியை போட்டு திரும்பவும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். சட்னி அரைக்கும் போது ஒரு பேஸ்ட் மாதிரி ரொம்ப மைய அரைக்கக்கூடாது. ஓரளவுக்கு ஒன்றும் பாதியமாக அரைச்சிங்கன்னா சட்னி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த சட்னிக்கு நம்ம தாளிப்பு ஒன்று ரெடி பண்ணிடலாம். ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றுருவோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. கடுகு வெடித்து வர்ற சமயத்தில் கருவேப்பிலையை அதில் போட்டு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இந்த தாளிப்பு எடுத்து சட்னியில் போட்டுடலாம். பாருங்கள், பிரமாதமான கலர்ஃபுல்லான ஒரு கார சட்னி ரவா இட்லிக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரவா இட்லி மாவு என்ன பொசிஷனில் இருக்குது பார்க்கலாமா? இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் இந்த மாவில் ஒரு சிட்டிகை ஆப்பு சோடா மாவு போட்டு தண்ணியில் போட்டு கரைச்சி இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொறுமையாக மெதுவாக லேசாக கிளறி விடுங்க. தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும், ஒரே அடியாக சேர்த்துடாதீங்க. ஏன்னா இந்த மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் ரவா இட்லி சூப்பராக அருமையாக வரும். சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிரமாதமாகவும் இருக்கும். ஸோ தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துங்க. அந்த பதம் உங்களுக்கு தெரிகிற வர்ற வரைக்கும் லேசாக பிசைஞ்சாக இருக்கும். இப்போ நம்ம சீவி வச்சிருக்க கேரட்டு, பொடியாக நறுக்கி வச்சிருக்க கொத்தமல்லி இதோட சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், ரவா இட்லிக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்துக்கு இப்போ பாருங்கள், பதம் வந்து உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இந்த பதத்துக்கு நீங்கள் ரொம்ப தண்ணியும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ அளவான தண்ணி சேர்த்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போது இட்லி தட்டை ரெடி பண்ணிக்கலாம். அதில் லேசாக நெய் ஊற்றி நல்லா தடவி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல முந்திரி, அதை வந்து இந்த தட்டில் வச்சுட்டு அது மேலே நம்ம மாவு ஊற்றணும். முந்திரியை வைக்கும் போது கூட அந்த உள் பகுதி மேலே பார்த்தா மாதிரி இருக்கணும், முதுகு பகுதி வெளியே இருக்கணும். அப்போ தான் நம்ம இட்லி வெந்ததுக்கப்புறம் எடுத்தோன்னா பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும், ஊற்றி வச்சிட்டிங்கன்னா ஒரு ஒரு நிமிஷத்துலேயே அது அழகாக செட் ஆகிடும். அந்த இட்லி பதத்துக்கு கரெக்டாக செட் ஆகிடும். இப்போ நம்ம இட்லி குண்டானில் இதை வச்சுட்டு, இட்லி குண்டான்லாம் தண்ணி ஊற்ற மறந்துடாதீங்க. இப்போ மூடிட்டு அடுப்பில் வச்சுட்டு கரெக்டாக ஒரே பத்து நிமிஷம், பத்துலேருந்து மேக்ஸிமம் பதினஞ்சு நிமிஷம், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. அந்த டைம்குள்ளேயே இந்த இட்லி நல்லா வெந்துடும். பாருங்கள், சூப்பரான ரவா இட்லி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் லேசாக ஆற விட்டுட்டு அழகாக ஒரு கரண்டி எடுத்து இப்படி சீவி சீவி எடுத்து வெளியே போட்டிங்கன்னா பிரமாதமான சூப்பரான அப்படியே நெய் வாசத்தோட அப்படியே வாசனையே சூப்பராக இருக்குது. ரவா இட்லி ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். கூட இந்த கார சட்னியை வச்சு சாப்பிட்டீங்கன்னா அட்டட்ட செமையாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பபை.